கடலுக்குள்ள இழுபட்டு சுழி இழுத்து இருக்காங்க.
எல்லாரும் ஓடினோம். நான் நினை
உடனே அந்த அண்ணா தான் போய் குதிச்சது.
20 அடி தாப்பமான கிட
தூரத்துல நடக்கும் இந்த கடல் அடிக்கிறதுக்கு இந்தியால வர.
ஷர்ட்டையும் கிழிச்சு கொண்டு தான் அவர் போயிருக்கிறார்.
கடல் அலைக்குள்ள சிக்குண்டு
பிடிச்சவர் அவர் ஒரு அலை ஒன்று வந்த உடனே
24 மணித்தியாலங்கள் கடந்தும்
வந்தாலும் கடலுக்கு குளி இறங்காதுங்க. கடல் இழுக்க சுத்தி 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 தான் இழுக்கும்.
அவர் இன்னுமே காணையில. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் சரியாக வடமராட்சி கிழக்கு பகுதி. குறிப்பாக சொல்லணும்னா தாளையடி கடற்கரையோரத்தில் தான் நிற்கிறோம். நீங்கள் சுத்தவரை பார்க்கலாம் பாருங்க, பின்னுக்கு கடல் பிரதேசம். 28ஆம் தேதி நேற்றைய தினம் மாலை 4:30 மணி அளவில் 28-27 வயசு மதிப்பில் ஒரு இளைஞனோரால் குளிக்க போய் கிட்டத்தட்ட அந்த கடல் அலைக்குள்ள சிக்குண்டு அது உள்ள போயிட்டார். கிட்டத்தட்ட இன்றைய தினம் 29ஆம் தேதி 4 மணி அளவாகுது. கிட்டத்தட்ட 24 மணித்தியாலங்கள் கடந்தும் அவரை இன்னுமே தேடற் பணிகளில் தேடி நேவி அவர் எல்லாருமே தேடி அவரை இன்னுமே காணையில். அப்போ இன்றைய தினம் குறிப்பாக நிறைய பேர் இந்த கடற்கரை ஓரமாக சூழ்ந்திருந்து அவருடைய உடல் வருமா தெரியுமான்னு தேடி கொண்டிருக்கிறாங்க. அவ்வளோ பதட்டத்தோட இந்த தாளையடி பகுதி இருக்குது. உண்மையை சொல்லணுமெண்டா இந்த நேரங்களில் அலைகள் அதிகமாக இருக்கிற நேரங்களில் குளிக்க போகிறது உண்மையாக முதல் தவறு. இந்த இடங்களில் எச்சரிக்கை பதாகைகள் எல்லாம் அந்த பலகைகள் எல்லாம் முன்பகுதியில் அடிக்கப்பட்டிருக்கு. அப்போ அதை இருந்தும் அதை மீறி இந்த இடங்களில் குளிக்க போயிருக்கணும். அப்போ இந்த விஷயங்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கணும். இனி இப்படி ஒரு ஒரு இழப்பொன்று நடக்கக்கூடாது. அதோட இந்திய இராணுவம் புதிதாக கட்டப்பட்ட அந்த பாலத்தில் நேற்றைய முன்தினம் ஒரு இழப்பொன்று நடந்திருக்குது. அதுலேயும் சில சில குறைபாடுகள் இருப்பதாக மக்களுடைய கருத்துக்கள் இருக்கு. அதையும் இந்த காணொலியில தொடர்ந்து பார்க்கலாம். நீங்க பார்க்கலாம், இந்த கடற்கரையில அவர்களுடைய அந்த உடல் வருமன்ற ஒரு நம்பிக்கையோட தொடர்ந்து மக்கள் காத்து கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இந்த இடங்கள்ல கிட்டத்தட்ட இவ்வளவு நீளமாக இருக்கிற ஃபுல் பகுதியிலையும், அந்த முழுமையான பகுதியிலையும் பாருங்க, மக்கள் அவருடைய நண்பர்கள் உறவினர்கள் காத்து கொண்டிருக்கணும். தொடர்ந்து இனி நேவி வந்து இந்த இடங்கள்ல உள்ள போய் தேட போறாங்க. என்ன விஷயம் நடக்குன்னு தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து இந்த இடங்கள்ல பாருங்க, காற்றினுடைய வேகம் அதிகமாக அடிக்கிறபடியா இந்த கடல் அலைகள் எல்லாம் பாருங்க எவ்வளவு வேகமாக அடிக்குது. நான் உங்களை காட்டுறேன். இந்த அலைகளுக்கு எவ்வளவு நம்பி அந்த இளைஞன் குளிக்க போயிருக்கிறார் பாருங்க. அது இப்ப வேகம் அதிகமாக அடிக்கிறது இந்த சுழி இழுக்குமென்னு சொல்லுவாங்க பாருங்க. இதுக்குள்ள சிக்குண்டா அப்படியா இழுத்து கொண்டு போயிடும். எப்படி இருக்குன்னு பாருங்க, அவ்வளவு வேகமா அடிக்குது. அதோட இந்த இடங்கள்ல எல்லாருமே அந்த அவருடைய உடல் வெளியில வருமானு நிறைய பேர் காத்து கொண்டிருக்கிறோம். அடுத்த நொடி இந்த இடங்கள்ல நேவி உள்ள ரங்கி தேட போயினோம். அது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றது இந்த இடங்கள்ல மற்றது தாளையடி போலீஸ் உத்தியோகத்தர் உயர் உத்தியோகத்தர் கூட வந்திருந்தவர். அதோட தொடர்ந்து இந்த பகுதிகளிலேயும் பாருங்க, இங்கே தொடர்ந்து மக்கள் எல்லாருமே பார்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு இடங்கள்லையும் அவர் தெரிவாரா இல்லையான்னு பார்த்து கொண்டிருக்கிற காட்சி எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அண்ணா வணக்கம். என்ன நடந்ததுன்னா
என்ன பிரச்சனைன்னா நாங்கள் வந்து 1 மணிக்கு வந்தோம். நாங்கள் டிக்டாக் செய்வோம் வந்து இந்த ஒரு தடியில் வந்து நாங்கள் ஓ நேற்று ஓ ஞாயிற்றுக்கிழமை வந்த நாங்கள்.
நேற்றைய தினம் என்ன 28ஆம் தேதி என்ன
வரும்பொழுது நாங்கள் வீடியோ எடுத்து கொண்டு இருந்தாங்க. கொஞ்சம் பஸ்ஸும் கயசுகள் இதில் நின்றது. நிற்க இதில் கிரௌட்டாக இருந்தது. கிரௌட்டாக இருக்கும் பொழுது நாங்கள் அவர் அதில் குளிச்சு கொண்டு இருக்கிறார். அப்போ திடீரென்று மூழ்கிட்டார். மூழ்க உடனே இந்த அண்ணா தான் போய் குதிச்சது. குதித்த உடனே அந்த அண்ணா அந்த டிஷர்ட்டை பிடிச்சவர். அவர் ஒரு அலை ஒன்று வந்த உடனே அடித்து அதுக்கப்புறம் நான் ஓடிப்போ அங்கே சொன்னான். அவரும் சரியாக தண்ணி குடிச்சிட்டோம். போலீஸ் சட்டை சொன்னான். போலீஸ் சட்டை இல்லை இவர் என்ன இதில் கடற்கரையாக்கிட்ட போட் ரக்குங்கன்னு சொன்னான். போட் ரக்குங்கன்னு சொல்லுவோம்ட்ட அந்த அண்ணா வந்து மேறு நேரம் போட்டு ரக்கலான். அப்போ அதுக்கு பிறகு அவர் இப்படி இப்படி தத்தளிச்சு கொண்டு நிற்கிறோம். நாங்கள் எங்கள் கண்ணால் பார்த்து நாங்கள் நின்று இப்போ இந்த அண்ணா வந்து ஒரு அண்ணா கிளிநொச்சி ஒரு அண்ணா தான் காப்பாற்றி கொண்டு வந்து கரைக்கு விட்டு இப்போ நானும் வந்து உடனே நான் வீட்டை கொண்டு போய் திரும்ப போலீஸ் ஸ்டேஷன் நன்றி கொடுக்க போனேன்.
இப்ப இவரை என்னமே காணவே இல்லை.
காணவே இல்லை. அதுக்கு பிறகு காணவே இல்லை.
இப்ப இதுல என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை செய்ய போயினா?
அடுத்த கட்டம் என்னன்னா தேடுதல் தானே. நீ
அப்ப இதுல வாராக்கள் என்ன உள்ள போய் பார்க்க போயினமோ?
இப்போ அவங்க பார்க்க போறாங்க ஆம்பளோட.
இப்ப இதுல எல்லா மக்களும் வந்து அவரை வெளியில வந்தா எடுக்கிறதுக்காக பார்த்து நிக்கணும் என்ன.
ஓ
சரி அண்ணா, நன்றியா.
ஓகே.
இந்த இடங்கள்ல நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டாங்க. என்ன நடந்ததுன்னா, நேற்றைய தினம் ஒரு 4 மணி அளவில் குளிக்க போக தான் இந்த விஷயம் நடந்திருக்குது. அதாவது இந்த இடங்கள்ல பாருங்க, உள்ள போய் பார்க்கறதுக்காக அந்த பாதுகாப்பு உடையோட அந்த நீச்சல் தெரிஞ்சவங்க இந்த இடத்துல வந்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்டா இந்த இடங்கள்ல உண்மையாவே குளிக்கிறது அவ்வளவு இலகுவான விடயம்ல. கடல் அலைய பாருங்க, எவ்வளவு வேகமாக இந்த கடல் அலை அடிக்குதுன்னு பாருங்க. இதுக்குள்ள உண்மையாவே குளிக்க போறன்றது அவ்வளவு ஒரு பாதுகாப்பட்ட விஷயம். இந்த இடங்களை வேல் போய் நம்ம என்ன நடக்குதுன்னு நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். இந்த இடங்கள்ல இந்த தாளையடி போலீஸ் உத்தியோகத்துக்காக நிற்கிற உயர் அதிகாரிகள்
නෑ අර එහා පැත්ත. එහා පැත්ත දුර නෙමෙයි. මේ දුර නෙමෙයි. මේ එහා පැත්ත මීටර් 20 වගේ තමයි ඒ සරවුන්ඩින් එක තමයි තියෙනවා. මේ අතන වරින් නැත්නම් මේක මේ මීටර් 200 වගේ බලුවක් හරි. ඒක තමයි. අර පැත්ත බලුවා.
எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. அந்த கடல்ல இருந்து ஐயா சிங்களமா? தமிழ்ல சிங்களமா? ஐயா ஆனா பாக்குறதுல தமிழ் எங்கடைய ஆள் மாதிரி கிடக்குல்ல. ஐயா இல்ல ஐயா எங்கடைய ஆள் தான், இங்க வாங்க. என்ன என்ன சொல்லினோம்?
அவன் மேல போயிருக்கிறதா பார்க்கலாம். மிஸ்டர் மேல போயிருக்கலாம், இங்கே மாறி மாறி போகும். தண்ணி அது நீர் பாசம் தானே. இந்த என்ன தெரியா புரிஞ்சுது.
இவரை கேட்டா தான் தெரியும். என்ன சொன்னவ?
இல்ல, அவன் வந்து எவ்வளோ இதுக்கு எவ்வளோ தூரத்துல நடக்கும் இந்த கடல் அடிக்கிறதுக்கு இந்தியால வருமா அங்கால பார்க்கணுமா எவ்வளோ தூரம் பார்க்கணும்னு கேட்டாங்க.
இவையில போலீஸா இல்ல
இல்ல, நேவி நேவி
இல்ல, நேவி டைவ் அடிக்கிறாங்க.
இவே நேவி என்ன டைவ் அடிக்கிறாங்களே. அப்ப இப்ப போய் உள்ள பார்க்க போய் நம்ம
பார்க்க போயிடும்.
பார்க்க போயிடும், தூரத்தை பார்க்க போயிடும்.
வேண்டாம், ஒரு நாள் கணக்கு வர போகுது.
ஒரு நாள் கணக்கு வேண்டாம், வெளியில வர ஒண்ணு
ஓ, இன்னும் வழியில வரணும். இன்னும் காண இல்லைன்னா பார்க்க போறாங்க. அது பிரச்சனை என்னன்னு பார்த்து.
இப்ப மாறி எங்க வேற இடத்துல போறதுக்கு வாய்ப்பு இருக்கோ?
இல்ல, நீர் இந்தியால தான் ஓடுது. அப்ப இந்தியா கரையை தான் போகும், அவ்வளவு தூரம் போகாது. ஏன்னா பெரியாக்க சொல்றாங்க கன தூரம் போவாங்க, அவங்க அனுபவத்துல சொல்றாங்க.
தூரம் போவார்.
அப்ப இதுக்காக கிடக்கும் காண இல்லைன்னா ஒருக்கா பாக்குறது நல்லது தானே.
ஒரு 500 மீட்டருக்குள்ள.
எப்படி இதுக்குள்ள எங்கேயாவது சிக்கப்பட்டு கூட இருக்கலாம். என்ன கிட்டத்தட்ட எந்த இடங்கள்ல அவரை என்னமே ஆள் வழியில அந்த அவருடைய உருவம் கொண்டு வரையில. அப்ப இனி அந்த இடங்கள்ல நேவிக்காரர் போய் உள்ள போய் இரண்டு நபர்கள் வந்து உள்ள போய் தேட போறாங்க. தேடி அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். இவர்கள் நேவிக்காரர் கிட்டத்தட்ட இந்த நீச்சல் விடயத்துல கொஞ்சம் பெயர் போனார்கள், பயிற்சிவிப்பாளர்கள் தான் சொல்லுவோம். அவர்கள் இந்த இடத்துல போய்த்தான் அதை தேட போயினோம். தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஐயா இந்த இடங்கள்ல எச்சரிக்கை பலகை ஒன்றும் இல்லையோ?
சுழிவாய் ஏய், நாங்கள் அது போட்டிருக்கு.
அப்ப இதை இது போட்டிருந்தும் என்னது குளிக்க வராங்களோ அவங்க?
கடல் ரெண்டு வருதுதான்.
வரட்டா அம்ஜால பாருங்க, நிறைய பேர் நிக்கணும். இவர் மருதங்கேணி ஓஎஸ்சி அவர்கள் உள்ள போய் தேடுறதுக்கான முயற்சி செய்தவன் அவர்களால கூட முடியல. ஏன்னா அதுல அதிகளவான சுழற்சி இருப்பதனால அந்த இடத்துல போய் செய்யலாம இருக்குன்னு திரும்ப வாயினோம். இந்த இடங்கள்ல நேவிக்காரர்கள் போய் கூட அது ஒரு தோல்வி நிலைமையில தான் எனக்கு உள்ள போய் அவ்வளவு காத்தால அவர்களுடைய அடுத்த ஒரு நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு நிலைமையா தான் இருக்குது. தொடர்ந்து உண்மையாவே இந்த இடங்கள்ல நான் மீண்டும் மீண்டும் ஒரே ஒரு விடயம் தான் சொல்லுவேன். இந்த இடங்கள்ல இந்த இப்ப காத்து அதிகமாக இருக்கிற ஒரு நிலைமையில தான் இருக்கு. இந்த இடங்கள்ல இந்த நேரங்கள்ல குளிக்க போறது எல்லாமே அது ஒரு சரியான விடயம் இல்லை. கண்டிப்பா இந்த இடங்களை வாரார்கள் இந்த இடங்களை ஒரு தூரம் நின்று இந்த கடல் அலையை காத்த ரசிக்கலாம் மொழியை உள்ள குளிக்க போகணும்னு ஆசைப்படுறது ஒரு பெரிய ஒரு பிள்ளையா. அதை திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்றேன்.
நேற்று உடுத்துறையிலேருந்து இங்கே வந்து கடல் குளிச்சு கொண்டு வந்த பிறகு அவர் தெரியாதனமா கடலுக்குள்ள இழுபட்டு சுழி இழுத்துருக்கு அவரை. அவர் சுழி இழுத்த அப்புறம் இன்னொரு பையன் போய் பிடிச்சிருக்கிறார். அவர்கிட்ட ஷர்ட்டையும் கிழிச்சு கொண்டு தான் அவர் போயிருக்கிறார்.
இப்ப அவரை பிடிச்சிருந்தா அவரும் போயிருப்பார். அவர் தப்பி வந்துட்டார். தப்பி இனிமேல் என்ன பண்ணா, மாரி காலத்துல வந்தாலும் கடலுக்கு இறங்காதீங்க. கடலுக்குள்ள ஒரு தடவையும் இறங்க வேண்டாம்னு சொல்லி நாங்கள் வன்மையாக சொல்றோம். முதலே எழுதி போட்டிருக்கோம். இந்த வேளாங்கண்ணி அடியில் எழுதி போட்டிருக்கு, டேஞ்சர் எழுதி போட்டிருக்கோம். அது போக வேண்டாம், எச்சரிக்கையா இருங்க கொண்டு, குளிக்க வேண்டாம்னு எழுதி போட்டிருக்கோம். அப்படி இருந்தும் மக்கள் வருகினம். மக்கள் வாரதை நாங்கள் மறைக்க இல்லாது வந்து வடிவா கடலை பாருங்க, ஆனால் கடலுக்கு இறங்காதீங்க கொண்டு திருப்பி திருப்பி உங்களுக்கு எல்லாருக்கும் பணிவாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த இடத்துல இப்ப நேவி என்ற அந்த முயற்சிகள் அது
ஓ, நேவி ஆக்கள் வந்தவையல் வந்து இறங்கினவையல் இறங்க அது போகலான்னு எங்களுக்கு வடிவாகவே தெரியும். ஆனால் அவையில் இறங்கினவையெல்லாம் போட்டு பிறகு பெரிய மற்ற பெரியாக்கள் வந்து இறங்க வேண்டாம்னு சொல்லி வேற சொல்லி திருப்பி வந்துட்டேன்.
அதாவது இந்த இடங்கள்ல இவ்வளவு பயிற்சிப்பாளராக இருக்கிறவங்களாலே போக முடியாம இருக்கு.
ஓ, முடியாம இருக்கு. அப்படி அடிக்குது கடல். இந்த மற்ற மற்ற அந்த இப்ப எங்களுக்கே தெரியும், நாங்கள் தொலைச்சேர்னாங்களே போறோம் இல்லை. ஆறலன்னு சொல்றது இழுக்காது, மேலே இழுக்கிறாரு. இழுக்க சுத்தி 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 தான் இழுக்கும். அப்ப அதுக்குள்ள நாங்கள் போனா நீந்த தெரிஞ்சாக்கள் கூட நீந்த இல்லாது. அப்ப இப்ப அப்படியான ஒரு நிலைமை. அவரு உடுத்துற கடத்தொழில் செய்கிறபடியே நீந்த தெரிஞ்சபடியும் தான் போனோம்.
அவருக்கு நீங்க தெரியும்.
ஓ, அவர் நீந்த தெரியும். இந்த அவர் ரெண்டவர், அவர் ரெண்டவர் நீந்த தெரிஞ்சபடி அவர் கடத்தொழில் செய்கிறபடி இல்லை.
அவரோட நான் காய்க்கிறேன். மற்றது இப்ப நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கை இதுல என்ன நடக்க போகுது?
இதுல இப்ப இனி அவர் எழும்பி தானா எழும்பி வரும் வரைக்கும் தான் பார்க்கணும். அதான் எல்லாருமே எல்லா இடமும் ஆக்களை போட்டு நிக்கிறோம்.
அந்த கிட்டத்தட்ட இந்த கடற்கரை நீளமா எல்லாருமே நிக்கணும்.
ஓ, எல்லா இடமும் நிக்கிறோம்.
சரி அண்ணா.
Okay okay, thank you.
இப்போ நாங்கள் நிற்கிற இடம் சரியாக பரந்தனூடாக முல்லைத்தீவு பயணிக்கிற அந்த இந்தியாவுடைய பாலம் இருக்கிற அந்த இடத்துல தான் நிற்கிறோம். கண்டாவளை பிரதேசம் என்று சொல்லுவாங்க. இந்த இடங்கள்ல நான் இரண்டு விடயங்களை பற்றி கதைப்பேன்னு சொன்னால் அதில் ஒரு விடயம் இந்த விடயம். இது ஒரு எச்சரிக்கையான கவனமாக இருக்கணும்ன்றதுக்காக நான் சொல்ற ஒரு விடயம்தான். இந்த இடங்கள்ல பாருங்க, இந்த பாலங்கள்ல பயணிக்கும் போது எவ்வளவு அதிர்வுகள் எவ்வளவு சத்தம் கேட்குது. முதல் இருக்கைக்கு இந்த பாலத்தில், அதாவது அந்த பழைய பாலம் இருக்கைக்கு அந்த அதிர்வுகள் சத்தங்கள் எதுவுமே இல்லை. ஆனா இந்த பாலத்துல இருக்கும்போது இந்த அதிர்வுகள் சத்தங்கள்ன்றது மக்களுக்கு அவ்வளவு ஒரு பாதுகாப்பற்ற முறையில இருக்கிறத உணரக்கூடிய மாதிரி இருக்கு. ஒருவேளை இந்த இடங்களில் ஒரு வயோதிபர் வரும்போது அவர்களுக்கு ஒரு இதய கோளாறு நோய்கள் ஏதாவது இருந்தால் உடன் அவருக்கு அந்த பதட்டமான சூழ்நிலையை உண்டாக்கும். இதுல முக்கியமான விடயம் கிட்டத்தட்ட நேற்றைய முந்தைய நாள் ஒரு விடயம் என்று இடம்பெற்றிருக்கு. இந்த இடங்களில் இந்த சத்தத்தினால ஒரு ஆள் மாடு மேய்ச்சி கொண்டு வந்த ஒரு ஆள் மாடு இழுத்து இந்த இடத்துக்குள்ள விழுந்திருக்கிறார். அதாவது இந்த இடம் தான் பாருங்க, கொஞ்சம் இதுக்குள்ள விழுந்திருக்கிறாராம். இதுக்குள்ள கிட்டத்தட்ட 20 அடிக்கும் உள்ள அவ்வளவு தாப்பமான கிடங்கு ஒன்று இருக்காம். இதுக்கு கிட்டத்தட்ட 20 அடி தாப்பமான கிடங்கு இருக்காம். அந்த கிடங்குக்குள்ள ஆள் விழுந்து ஆள் இப்ப இல்லையா. அப்ப இது என்ன காரணத்துக்கு சொல்றாங்கன்னா, இப்ப இதுல குறை கூறுறதை தாண்டி மக்கள் பாதுகாப்பாக இந்த இடங்களில் பயணம் செய்யணும். அதை விட முக்கியமான விடயம் இந்த இடத்துல நடந்து போறதுக்காக உருவாக்கப்பட்ட பாதை பாருங்க. அந்த அண்ணன் நிற்கிற இடம் வரைக்குமே கிட்டத்தட்ட நாங்கள் இந்த இடத்தினூடாக பயணிக்கணும். பயணிக்க நான் இந்த விஷயத்தை இந்திய இராணுவத்திட்ட ஒரு தடவை நான் கேட்டேன். இந்த விஷயம் இந்திய இராணுவத்திட்ட கேட்டேன், இது பாதுகாப்பாக இருக்குமா, இதால பயணம் செய்யும் போது பாதுகாப்பாக இருக்குமான்னு நான் கேட்டேன். அப்ப அவையில எனக்கு சொன்னவ இல்ல பயணம் செய்யலாம், பிரச்சனை என்னென்ன பயணம் செய்யலாம். ஒருவேளை இதால ஒரு வயதிபரோ ஒரு சின்ன ஆளோ நடந்து போக இந்த சத்தம் அதிர்வு இன்னும் ஒரு அவருக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்க பாருங்க.
இதால் பிடிச்சா கூட சரைக்கு இந்த இடத்துல அப்படி எவ்வளோ வேண்டிய சூழ்நிலை வரும். விழுந்தா நிறைய பாதிப்புகள் உண்டாகும். அப்போ அதால் இது ஒரு தற்காலிகமான பாலம் ஆமாம் இருக்கிறபடியாக ஆட்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற முறைன்னு தான் நான் சொல்லுவேன். என்னடா ஒரு வயதுவர் நம்பி இந்த இந்த இதால் பயணம் செய்யலாது, ஒரு சிறு பிள்ளையை கூட்டிகிட்டு பயணம் செய்யலாது, அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ இந்த சத்தங்கள் கொஞ்சம் இடையூறாக இருக்குது. மற்றது இந்த இடத்துல நான் உங்களை நடந்து காட்டுறேன். மற்றபடி இந்த பாதையினோட இந்த பாதையின் அமைப்பு, இதில் இருக்கிற எச்சரிக்கை சமிக்ஞைகள், மற்றது எல்லாமே ஓகே. ஆனால் இந்த இடத்துல இந்த சத்தம் இதில் நடந்து போனால் கூட இதுக்குள்ள கால் கொழுவுப்பட்டு கூட ஆள் விழலாம். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ அப்படியே ஒரு பாருங்க, ஒரு சிறிய மோட்டார் பைக் போகவே என்ன சத்தம் பண்ண பாருங்க, இன்னும் சத்தம். அதே இந்த பெரிய வாகனம் ஒன்று வருது பாருங்க. வா, நிற்கவே இல்லாத அவ்வளோ ஒரு சத்தமாக தான் இருக்குது. இதுல நான் என்ன விடயத்தை உங்களுக்கு சொல்ல போறேன்னா, இந்த இடங்கள்ல பாதுகாப்பாக பயணம் செய்கிறோம். நேற்றைக்கு முந்தைய ஒரு நாள் இந்த இடங்கள்ல ஒருவர் இழக்கப்பட்டிருக்கிறார். ஒருவருடைய உயிர் இப்ப இல்லை. இப்ப என்ன காரணம் மட்டும் நான் கதை கேட்க மக்கள் சொல்றாங்க, இந்த இடங்கள்ல இந்த அதிர்வு சத்தத்தினால், இந்த அதிர்வு சத்தம், அதாவது இந்திய பாலத்தினுடைய அதிர்வு சத்தத்தினால் மாடுகள் இழுக்கப்பட்டு ஒரு ஆள் விழுந்து கிட்டத்தட்ட அந்த 20 அடி தாழ குழிக்குள்ள விழுந்து ஆள் இல்லைன்னு சொல்லினா. அப்ப இது உண்மையாவே ஒரு பாதுகாப்பாக இருக்கணும். பால அமைப்புகள் எல்லாம் முடிவடைந்தது. ஆனால் இந்த இடத்துல பயணம் செய்யறது தான் பெரிய ஒரு சிக்கலாக இருக்குது. கண்டிப்பா இந்த இடத்துல பயணம் செய்யும் போது பாதுகாப்பாக நீங்க பயணம் செய்யணும். ஐயா வணக்கம் ஐயா, எங்க இருந்து வாரீங்க? முல்லைத்தீவா? இது என்னன்னா இந்த இடத்துல நேற்று ஏதோ ஒரு அசம்பாவிதம், நேற்றுக்கு முதல் நாள் என்ன ஒரு அது என்ன நடந்ததுன்னு தெரியுமா?
ஓ, அதான் மாடு கொண்டு வந்து இங்கே இறங்கி நடக்கிற தண்ணியில்.
ஒரு விஷயம் உண்டு, இந்த இடத்துல இந்த பாலம் அவ்வளவு பாதுகாப்பா இருக்காம நீங்க எல்லாம் பயணம் செய்யறதுக்கு பாதுகாப்பா இருக்கா?
கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
முதல்ல இருந்த பாலத்தை விட அந்த சத்தம் எல்லாம் என்ன மாதிரி இருக்கு?
கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
இப்ப இந்த இடங்கள்ல ஒரு வயோதிபரோ இல்ல ஒரு சின்ன பிள்ளைகள் போய்க்க ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கொஞ்சம் பயம்தான்.
இப்போ ஒரு இதய நோய் இருக்கிறவரெல்லாம் இந்த இடத்துல போனா பிரச்சனை என்ன? அப்ப இந்த சத்தத்தை, இந்த சத்தம் தான் இப்ப இந்த சத்தத்தாலதான் இந்த அவர் இதுல மாடு இழுத்து விழுந்ததுன்னு சொல்றாங்க.
இருக்கலாம்,
கேட்கலாமா? அப்ப இப்ப இதுல உங்களுக்கு பயணம் செய்ய முந்தி இந்த பாலத்தோட இதுல பாதுகாப்பற்ற முறையா இருக்கா என்ன மாதிரி?
கொஞ்சம் பாதுகாப்பு குறைவாக தான் இருக்கு.
குறைவா இருக்கு என்ன? சரி ஐயா, போயிட்டு வாங்க.